வணக்கம். தமிழன் செய்தி களம். தஞ்சைமாவட்டம் பாபநாசம் அருகே கோவில் தேவராயன்பேட்டை பகுதியில் வீடு கட்ட பள்ளம் தோண்டிய போது குவியல் குவியலாக 12 ஐம்பொன் சிலைகள் கண்டெடுப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே கோயில் தேவராயன்பேட்டை கிராமத்தில் மச்சபுரீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயில் அருகே முகமது பைசல் சைனீஸ் மோல்ஸ் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் வீடு கட்ட பள்ளம் தோண்டிய போது முதலில் ஒரு ஐம்பொன் சிலை தென்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மேலும் பள்ளம் தோண்டும் போது அடுத்தடுத்து சுவாமி சிலைகள் கிடைத்துள்ளது. சிலைகள் கிடைத்தது தொடர்பாக தகவல் அறிந்த பண்டாரவாடை கிராம நிர்வாக அலுவலர் ராஜேஷ் உடனடியாக பாபநாசம் வட்டாட்சியர் மணிகண்டனுக்கு தகவல் தெரிவித்தார். உடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வட்டாட்சியர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் கவிதா அந்த பகுதி முழுவதும் பள்ளம் தோண்ட உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து ஜேசிபி இயந்திரத்தின் உதவியோடு பள்ளம் தோண்டப்பட்டது. அப்போது கோயில் பொறுப்பு செயல் அலுவலர் சிவராஜன், பாபநாசம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன், வருவாய் ஆய்வாளர் சுந்தரேசன், கோயில் ஆய்வாளர் லட்சுமி, பண்டாரவாடை ஊராட்சி மன்ற தலைவர் மரியம் பிபி மகரூப், ஒன்றிய கவுன்சிலர் மணிமொழி தமிழ்வாணன், கும்பகோணம் சிலை தடுப்பு பிரிவு தலைமை காவலர் கோபால், சுரேஷ் மற்றும் கிராமவாசிகள் ஆகியோர் முன்னிலையில் தோண்டிய பள்ளத்தில் சோமஸ்கந்தர், நடன திருஞான சம்பந்தர், பிரதோஷ நாயகர், மாணிக்க வாசகர், சண்டிகேஸ்வரர், சிவகாமி அம்பாள், கல்யாண சுந்தரேஸ்வரர், தனி அம்மன் பீடத்துடன் சிலை, பிரதோஷ நாயக்கர் திருவாச்சி, திருநாவுக்கரசர், விநாயகர் உள்ளிட்ட 12 சுவாமி சிலைகளும் மற்றும் பூஜை பொருட்கள் உள்ளிட்ட 20 பொருள்கள் கிடைத்தன. வீடு கட்ட பள்ளம் தோண்டிய போது குவியல் குவியலாக ஐம்பொன் சிலை கிடைத்த தகவல் காட்டுத்தீ போல் பரவியதால் கோவில் தேவராயன்பேட்டை பகுதியில் பொதுமக்கள், பக்தர்கள் குவியத் தொடங்கினர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.